Israel Hamas இடையேயான முதற்கட்ட அமைதி ஒப்பந்தம் வெற்றியடைந்து தற்போது israel தனது துருப்புகளை காசாவில் இருந்து திரும்ப பெற தொடங்கியிருக்கிறது. இனி காசாவில் போர் இல்லை என பலர் கொண்டாடி கொண்டிருக்க, அமைதி ஒப்பந்தத்தின் அடுத்த நிபந்தனைகள் அவ்வளவு எளிதாக ஹமாஸின் ஒப்புதலை பெறாது என கூறப்படுகிறது. இதன் மூலம் மீண்டும் போர் தொடங்கலாம் எனவும் அஞ்சப்படுகிறது. அப்படி என்ன சிக்கல் அந்த நிபந்தனைகளில் இருக்கிறது என்பதை பார்க்கலாம். முதன்மையான சவால்களில் ஒன்று Hamas அமைப்பினர் நிரந்தரமாக ஆயுதங்களை கைவிடுவதுதான். ட்ரம்பின் இருபது அம்ச திட்டத்தின் கீழ் Hamas அமைப்பினரின் அனைத்து ஆயுதங்களும் நிரந்தரமாக கைவிடப்பட வேண்டும்.
U S will take over the Gaza Strip, and we will do a job. And I don't want to be cute. I don't want to be a wise guy, but.
சுரங்க பாதைகள் மற்றும் ஆயுத உற்பத்தி தளங்கள் உட்பட உள்கட்டமைப்புகள் அழிக்கப்பட வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் ஹமாஸை பொறுத்தவரை israel மீண்டும் போரை தொடங்கினால் என்ன செய்வது என்னும் கேள்வியையும் முழுமையாக சரணடைந்த உணர்வையும் அவர்களுக்கு கொடுக்கும். தொடக்கத்தில் ஆயுதங்களை முழுமையாக கைவிடுவது குறித்த விதியை ஹமாஸுக்கு தெரியப்படுத்தவில்லை என கூறப்படுகிறது. மேலும் மொத்தமாக ஆயுதங்களை கைவிட வேண்டுமெனில் ஹமாஸுக்கு திடமான வாக்குறுதிகள் தரப்பட வேண்டும் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள். அடுத்த சவாலாக நிற்பது இஸ்ரேலிய படைகள் காசாவின் எல்லையிலிருந்து பின்வாங்க வேண்டும் என்பதுதான். Hamas அமைப்பினரால் எந்தவிதமான அபாயங்களுக்கும் இனி வாய்ப்பில்லை என்பதை அமெரிக்கா உட்பட பிற நாடுகள் உறுதிப்படுத்தினால் மட்டுமே israel தனது படைகளை gaza எல்லைப் பகுதியில் இருந்து முழுமையாக விலக்கிக் கொள்ளும். வெள்ளை மாளிகையால் வெளியிடப்பட்ட வரைபடம் மூன்று கட்ட வெளியேற்ற நிலைகளை காட்டுகிறது. முதலில் பணைய கைதிகள் விடுவிக்கப்பட வேண்டும். இரண்டாவதாக சர்வதேச சமாதான குழுவிடம் எல்லைப் பகுதியை ஒப்படைக்க வேண்டும். மூன்றாவது சமாதான நிலையை எட்டும் வரை எல்லைப் பகுதியில் இருந்து விலகுவதற்கான காலக்கெடு இல்லாமல் பதினைந்து சதவீத பாலத்தீன பகுதியில் இஸ்ரேலிய படைகள் தங்கியிருக்கும் என்பவைதான். israel பின்வாங்கும் போது காசாவின் பாதுகாப்புக்கு பன்னாட்டு அமைதி படைகள் பொறுப்பேற்கும். இது பெரும்பாலும் அரபு மற்றும் இஸ்லாமிய நாடுகளின் படைகளை கொண்ட குழுவாக கருதப்படுகிறது. ஆனால் இதுவரை சில நாடுகள் மட்டுமே உறுதியான உறுதிமொழிகளை வழங்கியுள்ளன. இறுதியாக காசாவின் எதிர்கால நிர்வாகம் என்னும் அடுத்த சவால். ஆரம்பத்தில் பாலத்தீனியர்களின் ஒரு தொழில்நுட்ப அரசியல் முறைசாரா குழு காசாவை நிர்வகிக்கும். ட்ரம்ப் மற்றும் இங்கிலாந்தின் டோனி பிளார் போன்ற பிற சர்வதேச நிபுணர்களின் தலைமையிலான அமைதி குழுவின் மேற்பார்வையில் இந்த குழு செயல்படும். இந்த நிர்வாகத்தில் ஹமாஸுக்கு பங்கில்லை என்பதையும் ஒப்புக்கொள்ள வேண்டும். இந்த திட்டம் ஊழல் அற்ற திறன் வாய்ந்த எதிர்கால நிர்வாகத்துக்காக பாலத்தீன நிர்வாகியே வரவேண்டும் என்பதை மனதில் வைத்திருந்தாலும் இதில் israel பிரதமர் நெத்தன்யாகுவுக்கு சம்மதமில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.